Coonoor Solada கிராமத்தில் சாலை பழுதடைந்த மக்கள் அவதியுள்ள நிலையில் நீலகிரி எம்பி ராசாவின் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய சாலை போடப்பட்டு வருகிறது. இதனை பார்வையிட்ட திரு ராசா அப்பகுதி மக்களுக்கு தானியம், போர்வை போன்ற பொருட்களை வழங்கினார். மேலும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அரசு வழங்குவதன் மூலம் கிராமிய பொருளாதாரம் மேம்பாடு அடைவதாக கூறினார். முன்னதாக ஆயிரத்தி நூறு பேருக்கு நிலப்பட்டாக்கள் வழங்கினார். இந்நிகழ்வின் அரசு கொறடா ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட செயலாளர் கே எம் ராஜு, துணைத் தலைவர் ரவிக்குமார் உட்பட திமுக முக்கிய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மாவட்ட தொழிலாளர் அணியின் நீலகிரி மாவட்ட தொழிலாளர் அணியின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்வும், அதே போல நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் இந்த பகுதியினுடைய சட்டப்பேரவையினுடைய உறுப்பினராகவும் தமிழக அரசினுடைய தலைமை கொறடாவாகவும் இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புக்குரிய அண்ணன் க ராமச்சந்திரன் அவர்கள், லட்சுமி அவர்கள், குன்னூர் நகர கழகத்தினுடைய செயலாளர்.
பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இது போன்ற நிகழ்ச்சி கூடலூரிலிருந்து கடைக்கோடி சோலூர் மட்டம் வரை நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்ல போனால், பதினைந்து ஆண்டு காலம் நமது எம்பி அவர்கள் எந்த நிகழ்ச்சியானாலும் சரி, மாதம் இரண்டு முறை இந்த மக்களை சந்திப்பதற்காக ஓடோடி வந்து இந்த மக்களுடைய குறைகளை கேட்டு ரோடாகட்டும் மற்ற பிரச்சனைகளாகட்டும் எந்த ஒரு பிரச்சனையாலும் இருந்து நின்று தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினரை நாம் எல்லாம் பெற்றிருக்கிறோம். நம்மளுக்காக துணையிலிருந்து தீர்த்து தருவார் என்ற உறுதிமொழி மட்டும் இந்த இடத்திலே கூறி ஒரு பக்கத்திலே ஒதுக்கிவிட்டு எந்த நேரத்திலும் மக்களுடைய பணியை கையில் எடுத்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து இது போன்ற வெள்ளம், இது போன்ற கூட்டம் இன்றுதான் நினைக்கின்றோம். ஒவ்வொரு பகுதியிலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தால் நம்மளை ஆட்டவோ அசைக்கவோ யாராலும் முடியாது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
மகிழ்ச்சி. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு பின் உங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுத்து சிறப்பித்திருக்கின்ற நமது எம்பி சகோதரர் ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து
தலைமைச் செயலாளரோ நிதித்துறை செயலாளரோ அரசாங்கத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள் ஒரே ரூல் தான்.
எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் லாபம் ஈட்டவில்லையோ, இது கலைஞரால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் டான்டி. அது மட்டும் இல்ல, நீலகிரி மாவட்டம் மலை மாவட்டம், அங்கே இலங்கை தமிழர் இருக்கிறார்கள், இதர சமூகத்தில் இருக்கிறார்கள். அங்கேயெல்லாம் விதி வேண்டுமா என்று நாங்கள் கேட்ட நேரத்தில் உடனடியாக தொலைபேசியிலே தலைமை செயலாளரை, நிதித்துறை செயலாளரை நம்முடைய முதலமைச்சர் அழைத்து டான்டிக்கு எந்த விதியும் பொருந்தாது, உடனடியாக போனஸை வழங்குங்கள் என்று சொன்ன முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். இன்றைக்கு காலையில இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால ஆயிரத்தி நூறு பேர் மலைவாழ் மக்களுக்கு, இருளர்கள், தோடர்கள், இவங்க எல்லாத்துக்கும் இடம் இருந்தது. ஆனா பட்டா கொடுக்கல இது வரைக்கும் யாரும். அதுல ஏகப்பட்ட பிரச்சனை, ஃபாரஸ்ட் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு. என்றாலும் கூட முதலமைச்சர் வந்து அதெல்லாம் கேட்டுட்டு அந்த மக்களை பார்த்து, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் பார்த்துட்டு, இந்த மக்கள் தான் இந்த மலைக்கு சொந்தக்காரர்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அந்த மக்களுக்கு பட்டா இல்லையா என்று சொல்லி உடனடியாக விதிகளை எல்லாம் தளர்த்தி ஆயிரத்தி நூறு பேருக்கு இப்போது பட்டாவை கொடுத்து விட்டு தான் இங்கே வருகிறோம். கோடி கொடுக்குறீங்க, நானூறு கோடி கொடுக்குறீங்கன்னா அதுல உற்பத்தி ஆகிற பொருள் எத்தனை பேருக்கு போய் சேரும், அங்க வேலை செய்யறவங்க எத்தனை பேரு? இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர்ஸ் வந்துருச்சு, எந்திரமயம் ஆயிடுச்சு. நூறு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஒரு மிஷின் செய்யுது, வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று ஒரு ஆங்கில பத்திரிகையில கட்டுரை எழுதுறாங்க. என்ன தெரியுமா? இப்ப இந்த ஊர்ல ஒரு ஐநூறு இருநூறு வீடு இருக்குமா? இருநூறு வீடு இருக்கு. ஐம்பது பேருக்கு விட்டு போச்சு. நூத்தி ஐம்பது பேருக்கு மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் வருது, ஆயிரம் ரூபாய் வருது. அப்ப நூத்தி ஐம்பது பேருக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய்னா எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த சின்னூண்டு கிராமத்துக்கு வருது. இது மாதிரி பக்கத்து கிராமத்துக்கு பத்து லட்சம் வருது. இப்ப என் கிராமம் வேலூர் கிராமம், இங்க வந்து எல்லாம் துறையூர் பெரம்பலூர் தான். எங்க ஊரே ஊர்ல பாதி பேர் தெரிஞ்சிருக்கும். வேலூர் வந்திருக்கீங்க தெரியுமில்ல? ஆஹ் வேலூர். என் ஊர்ல வந்து ரெண்டாயிரம் குடும்பம் தான் இருக்கு. ஆதிதிராவிடத்தில் இருக்கு, ரெட்டியார் தெரு இருக்கு, உடையார் தெரு. இப்ப ரெண்டாயிரம் பேத்துல ஆயிரத்தி எட்நூறு பேத்துக்கு வருது. ஆனா எத்தனாயிரம் கோடி, இத்தனாயிரம் கோடியும் பெரிய முதலாளி கையில போகல, சாதாரண கிராமப்புற வளர்ச்சியை பூஸ்ட் பண்ணுது. அப்ப கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டம் உலகத்தில் வேறு எங்கும் இல்லை என்று முதலமைச்சரை பாராட்டுகிறது ஆங்கில கட்டுரை. வீட்டை உருவாக்குவது, அவன் போய் சம்பாதிக்கிறான், பணத்தை வந்து கொடுத்துருவான் முப்பதாம் தேதி. மீதெல்லாம் யார் பாக்குறது? யார் பாக்குறது? Home making. அப்ப நீ சம்பாதிக்கிற ஒரு லட்சத்தை விட உன்ன மாதிரியே வீட்டுக்குள்ள உழைக்கிற பெண் இருக்காளே, அவளுக்கு ஒரு ஊதியம் இருக்கிறது, அது உரிமை தொகை. சுனிதா போய் கேட்டாலும், இந்த தொகுதியோட எம்எல்ஏ இருக்கிற ராமச்சந்திரன் போய் கேட்டாலும், அவர்களால முடியலன்னு சொல்லி நான் போய் முதலமைச்சர் கேட்டாலும், பரிவோடு செய்யக்கூடிய ஒரு தாயாக நமக்கு முதலமைச்சர் இருக்கிற காரணத்தினால்தான் இவ்வளவு பணியும் நடைபெறுகிறது. எனவே வருகின்ற காலத்திலேயும் வருகின்ற காலத்திலேயும் அது நம்ம நிர்வாகிகள்லாம் நான் ஊட்டியில பாக்குற ரொம்ப எல்லாம் முபாரக்கா இருந்தாலும் இவரா இருந்தாலும் ரவியா இருந்தாலும் எம்எல்ஏக்கெல்லாம் நீங்க வந்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஏத்த மாடு மாதிரி, நாங்கெல்லாம் மாடு மாதிரி. சாட்டை குச்சி அவங்க கையில கட்சி கட்சியில இருக்கோம். இப்ப நாங்க வந்து வந்துட்டு போயிட்டு அப்படியே பதில் போடக்கூடாது. எம்எல்ஏ கூப்பிட்டு வந்தீங்களா, இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருங்கள், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நானும் தான்.
அப்படியே வரிசையா ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கோங்க. டோக்கன் வாரியா வாங்க அப்படியே.